ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன சேலஞ்ச்?
களி சேலஞ்ச்.
களி கூட பாத்தீங்கன்னா மட்டன் கறி, மீன் குழம்பு, சிக்கன் கிரேவி, இது மூணுமே வந்து சூப்பர் டக்கர் காம்பினேஷன்ல வச்சிருக்கோம். ஒன்னுத்துல மட்டன், ஒன்னுத்துல மீன், இதுல சிக்கன் இருக்கு. மட்டன் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். வீட்டில் சிக்கனு நான்வெஜ் எல்லாம் சமைச்சு கொஞ்சம் ரொம்ப நாள் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சு. அதனால இன்னைக்கு மட்டன் சிக்கன் எல்லாத்தையும் வாங்கிட்டேன். கிரேவிக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி கழுவி கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம சும்மா ஃப்ரெஷ்ஷாக அலசிட்டு செஞ்சால் போதும்னு நினைக்கிறேன். மீன் சூப்பராக இருக்குல்ல. சிக்கன் கிரேவி செஞ்சுக்கலாமா? கொஞ்சமாக கசகசாவை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நல்லா இதை மூடி வச்சு ஒரு நாலு டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போதான் மட்டன் சூப்பராக வேகும். ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் டச்சிங்காக களி வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து செம்மையாக களி சாப்பிட போகிறோம். ஓகே, மீன் குழம்பு.
நான் வச்ச மீன் குழம்பு.
எஸ், அனுஷா இப்போதான் வச்சு இதெல்லாம் தாளிச்சு விட்டு இதெல்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்கு அப்படின்னு. மாங்காய்லாம் போட்டிருக்கா, மாங்காய்லாம் போட்டிருக்கா.
நானா எவ்வளோ பெரிய ஷெஃப் தெரியுமா?
இன்னைக்கு பார்க்கலாம் எப்படி இருக்கு மீன் குழம்புன்னு.
மம்மிக்காக நான் ஸ்பெஷலாக செஞ்சது.
சூப்பரான சுவையான மீன் குழம்பு, சக்கரான சிக்கன் கிரேவி. கீழெல்லாம் ஊற்றுவா பார்த்தீங்களா? கீழே ஊற்றாம ஒரு நாள் ஊற்றிட்டான்னா உலக அதிசயத்தில் நம்பர் ஒன்று அனுஷா. சுவையான மட்டன் கிரேவி
இதையும் நான் தான் வச்சேன்.
அப்படி சொன்னால் யாரும் நம்பிடாதீங்க. இது வந்து நான் சே சக்கையாக இருக்கு, வாசமே சும்மா கும்முன்னு இருக்கு.
My favourite Nalli.
Okay done. Okay ரெடியா?
ரெடி.
சிக்கன் கிரேவி, மீன் குழம்பு, மட்டன் கிரேவி. எனக்கு ஒரு ஒன்று வைப்போம், அதை ஏன் தாண்டணும்னா பெரிய விஷயம். அனுஷியாக்கு ரெண்டு வைக்கிறேன்.
அனுஷாக்கு எல்லாத்தையும் வச்சிருங்க. அனுஷா பாத்ரூம்குள்ளேருந்து வெளியே ஆகக்கூடாது.
நான் மூணு வச்சிருவா? Three two one.
ஓஹோ, nice
Okay, என்ன என்ன ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு தெரியல இன்னைக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மீரிங்குண்டு, மூணு குழம்புக்கு மூணு களி.
ரெண்டு பீரிங்குட்டு, ஒரு பீரிங்குட்டு.
சிக்கன் ரெடியா? களி சாப்பிட ரெடியா?
ரெடி.
பண்ணிட்டேன்.
ம் பத்து நிமிஷத்துல எப்படி மூணு உண்டைய டடக்குன்னு முழுங்குறான்னு மட்டும் பாருங்க.
அதுல ஒரு உருண்டை என்னது?
இவ வேற எனக்கு அதை சாப்பிட முடியாது, எனக்கு இன்னொன்னு வேணும் இன்னொன்னு வேணும்னு இருந்தா. நான் செஞ்சு வச்சது இது நாளைக்கு காலையில என்ன ஆகும்னு எனக்கே தெரியல. ஓகே ரெடியா?
ஓகே
ஓகே.
உங்களுக்கு இதுல Best commination எதுன்னு சொல்லுங்க. கண்டிப்பா பாதி பேர் கருவாட்டு குழம்புன்னு சொல்லுவீங்க. அக்கா அதுக்கு ஒர்த்து இல்லாத காரணத்தினால மீன் குழம்பு வச்சுட்டேன், கோச்சுக்காதீங்க. ஓகேவா?
உங்க அக்கா கருவாடை சாப்பிட்டதில்ல.
ஓகே.
உங்க அக்கா கருவாடு சாப்பிட்டது இல்லையாமா? ஓகே, ரெடியா?
Okay
okay
done.
Done.
Ton.
Agreement எல்லாம் போட்டுட்டு சாப்பிட போறோம். ஃபர்ஸ்ட் என்னென்ன குழம்பு?
Chicken.
நான்லாம் மூணுத்தையும் ஊற்றுவோம்பா.
நான் பிளைன். ஆ
நான்லாம் மூணுத்தையும் ஊற்ற போறேன். அல்ல அடடடடடடா, சக்கையா இருக்கு மட்டன். வாசமே கும்முன்னு இருக்கு.
மா, இது ஒரு ஸ்பெஷல் வீடியோ.
மட்டன் கிரேவிக்கு நான் அடிமை.
எப்படி உங்களுக்கு தெரியுமா?
எப்படி?
மற்ற வீடியோலாம் நம்ம ஃபுட்டை எவ்வளோ நேரத்தில் சாப்பிட்டு தான் சேலஞ்ச் பண்ணுவோம்.
ம்
ஆனால் இந்த வீடியோவில் இந்த ஃபுட்டை சாப்பிட்டுவதே ஒரு சேலஞ்சு தான்.
ஏய் ஏய் என்னடி சைக்கிள் கேப்ல நீ நீ ஓட்டுறியா? உனக்கு என்ன ஊத்துட்டோம் தங்கமயில?
எதுவுமே வேணாம்.
வெறுங்களி எப்படி சாப்பிடுவ?
ஏன் சாப்பிடக்கூடாதா?
என்ன மம்மி கட்டி கட்டியா இருக்கு?
ஓரமா
ஓரமாக தான் ஊத்துறேன், குழம்பு மட்டும் ஊத்துறேன், ஓகேவா?
ஸ்டார்டிங்கே அப்படிதான் உன் வாயில போட்டேன், நல்லா தான் இருந்துச்சு.
இதை தொட்டுக்க.
போதும்.
இது புளிக்குழம்பு, புளிக்குழம்பு மாங்காய் போட்ட குழம்பு. மாங்காய் வேணுமா உனக்கு?
அக்கா வச்ச குழம்பு
மாங்காடா.
மீன் குழம்பு எனக்கு வேணாம்.
அட மென்டல் கிறுக்கி, மாங்காய் இது.
மீன்
பார்த்தீங்கன்னா kali with chicken piece.
இது என்னது?
என்னது அது?
மாங்காய்,
நான் சாப்பிடவே போயிட்டேன்.
மாங்காய் குழம்பு. சும்மா லைட்டாக டச் பண்ணி பாரு. ஊத்தவா இது?
நீ வச்ச குழம்பு நீயே திங்க மாட்டேங்குது, நான் எப்படி திங்கிட்டோம்?
ஆ அதான் கரெக்டு. ம் செம்ம புளிப்பா சக்கையா இருக்கு.
சரி, மாங்காய் எப்படி எதுக்கு?
நல்லா களி எடுத்து ஃபஸ்ட்டு மட்டன் குழம்புல ஒரு குழப்பு குழப்பி.
மா அம்மா, மாங்காய் எதுக்கு உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குது?
ஓய், அது உருளைக்கிழங்கு கட் கட் பண்ணது அப்படி மட்டன்ல பிணைஞ்சி
ஸோ அப்படிலாம் ரியாக்ஷன் கொடுக்கக்கூடாது.
நல்லா இருக்கு. வச்சோடனே உள்ள போயிருச்சு.
இங்க பாருங்க, பாதி இதில்
ம்
ம், அவ்வளோ இல்லைப்பா, நல்லா தான் இருக்கு.
கட்டியாக தான் இருக்கு. இங்க பாருங்க, கட்டி கட்டி.
ம் கட்டி கொஞ்சம் கட்டி வந்துருச்சு.
இது முழுசாவே கட்டியாக தான் இருக்குது.
ஐயோ, ஆசையா இருக்கு மட்டன். ஐயோ, மட்டன் சக்கை.
டிக் டிக் டிக்.
ம்
பெல்டோசர் குண்டை உடச்சிட்டேன். I will broke it.
ஆ
உள்ள சூடாகுதுப்பா.
அது சாப்பிட்றதெல்லாம் குண்டா வச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அங்கே என்ன தெரியும்?
களி அப்படிதான் இருக்கும். அடடடா,
அவ பாருங்க சாணி தட்டிட்டு இருக்கா.
இந்த கொஞ்சம் கொஞ்சம் கட்டியா இருக்கு. முழுங்குனா ஏதாவது ஆயிருமோ? காலையில வயித்தால போயிருமோ?
கொஞ்சம் கொஞ்சமா களி மொத்தமும் அப்படிதான் இருக்கு.
இதுல
ஆனா சிக்கன் குழம்பும் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும்.
ம்
ஒரு இப்போ ஒரு உருண்டைன்னு
ம்,
ட்ரெடிஷ்னல் சிக்கன் குழம்பு.
வச்சுக்கோங்க.
ம் ம்
இப்போ இந்த உருண்டையில் பாதி தான் இந்த கட்டி தான் இருக்குது, மீதி தான் நார்மலாகவே இருக்குது. அப்படி
சரி, கட்டி வச்சுட்டு சாப்பிடுங்க. காலைல வயித்தால போயிடும். அப்புறம்
ஆஹா, அது நல்லா தான் இருக்குது.
அடே, காலைல ஏதாவது சம்பவம் நடந்தா எனக்கு கேட்கக்கூடாதுடா.
உங்களை தான் கேட்பேன்.
அனுஷா நாளைக்கு ஸ்கூலுக்கு லீவு.
நான் ஆல்ரெடி மூணு இது கட்டி சாப்பிட்டேனே.
சிக்கன் குழம்பு கூட சக்க.
கட்டி ஆ
ம் இந்த மீன் குழம்பு ஏன் விட்டு வைக்கணும்?
கட்டிக்குள்ளதான் மாமா.
அடாடாடாடா, சீரியஸாகவே வேற லெவல்.
இதில் எது சிக்கன், இது மட்டன், இது மீன். அம்மா இதில் எதுமா சிக்கனு?
ம்
இது மட்டனு.
டேய், ஏதாவது ஒன்று நல்லா இருக்கிறதுல தொட்டு சாப்பிட்ற, எல்லாமே சக்கையாக இருக்குது. இந்த குழம்பு தொட்டு சாப்பிடு, சூப்பராக இருக்குது.
இது என்னதுன்னு
ஏதோ ஒன்று தொட்டு சாப்பிடு, நம்பி சாப்பிடு.
அது.
ஏ கூட்ட அதான் சிக்கனு, அதான் சிக்கனு.
ம்
ம்
அப்போ நான் இதை காமி காமிக்கும் போது நீ இல்லைன்னு சொன்னேன்.
சும்மா சொன்னேன், மட்டன் சாப்பிடுறதுக்காக சொன்னேன்.
சிக்கன் கூட வேற லெவல் காம்பினேஷன்.
உன் நம்ப முடியாதுன்னு நான் தொட்டு.
சொன்னா உள்ள அப்படியே போகுதே.
சரி, ஒரு சேலஞ்ச் இப்போ.
ஆ
இது அந்த இது உருண்டையில் கட்டி இருக்குதுல்ல, அதில்
ஆமா, நான் தான் அப்படியே முழுங்கிட்டே இருக்கிறேனே, ஒரு கட்டி எடுக்கலையே. எங்க பாருங்க, எடுத்துமா பெரட்டணுமா? ம்
அந்த கட்டியை பொறுமையாக எடுத்து ஓரமாக வைக்கணும்.
எங்க அப்பாலாம் இந்த களியை பார்த்தாங்கன்னா வாயில கூட வைக்க மாட்டாங்க.
எங்கள் பாட்டிலாம் கழுவி ஊற்றுவாங்க.
அம்மா வீட்டில் சூப்பராக களி. ஆ அம்மா வீட்டில் வந்து களி சூப்பராக செய்வாங்க. குழம்பு டக்கரு.
பார்த்துக்கோங்க, இது மூணு நான் வச்ச குழம்பு தான்.
நம்பிடாதீங்க.
அந்த மாங்காய் குழம்பு தான் தீக்கி வச்சது.
ஒரு களி முடிச்சிட்டேன்டி, அவ்வளோதான்டி.
ஆமா.
சக்கையாக வேர்க்குது வெயிலுக்கு அதுக்கும்.
ம்
இந்த களி சமைக்கிறதே ஒரு போர்க்களம் மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்.
என்ன பண்ணீங்க அப்படி?
கிச்சனை வனகொணம் பண்ணி வச்சிருக்காங்க.
களியை சாப்பிட சொன்னா என்னடா ஜேசிபியில் கலவை கலந்து வச்ச மாதிரி இருக்குது.
சீவட்டிக்காரையா
கஷ்டப்படாம சாப்பிடலாம்.
எப்படி அழகாக வடிக்கிட்டு போயிடும்.
எஸ்.
சோ என்னம்மா எலும்பெலும்பா இருக்கு சிக்கன்ல.
என்ன இல்லை, களியில எலும்பு இருக்குதா என்னமோ நினைச்சிட்டேன்.
சிக்கனில் எலும்பு.
என்னடா கட்டி பண்ணுதும் உடனே எலும்பு பண்ணுது. அப்படியே முழுங்குறவங்களுக்கு ஐயாயிரம் ரூபா.
சரி, நடுவில் இது இலை ஓட்ட போட்டுருச்சு.
ஐயாயிரம் இல்லை, லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு.
எங்க ஊர்ல மழை வர மாதிரி இருக்கு, உங்க ஊர்ல மழை வர மாதிரி இருந்தா சொல்லுங்க.
மழை வர மழை வர மாதிரி தான்.
நம்ம எல்லா வீடியோலையும் இப்படி தான் சொல்கிறோம், வர மாதிரியே தெரியலையே.
மழையே வரல.
காலையில் எதிர்பார்க்க தேவையில்லை, உங்களுக்கு இப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
டேய் வேணாம்.
நாளைக்கு தான் மெயின் பிக்சர்.
கண்ணு கிட்டத்தோட அழுகிற மாதிரி இருக்கு.
வையாவுக்கு வை.
சுட சுட களி சாப்பிட்டு இப்படி வேர்க்குது.
ஏமா அழுவீங்க?
அழுகுலடி, கண்ணு வேகுது.
கண்ணு கேக்குதா?
உண்மையா கண்ணு வேர்க்கிறதுனா இதுதான். பாருங்க, சே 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 அப்படி ஊத்துது வேர்த்து.
ஃபைனல் களி ஒரு உருண்டைய அப்படியே முழுங்க போகிறேன் பாருங்க.
ஐயோ, அப்படியே ஏற்றி சாப்பிடுங்க.
சிக்கன் குழம்பு பாய்.
ஏய், நீ ஒரு களி சாப்பிட்டு வேண்டாது களி கேட்டவ.
ஆமா இல்ல, எனக்கு ரெண்டு களி வேணும்னு வைக்கும் போதே சண்டை போட்டா.
இல்லை,
எங்க ஆயா களி செஞ்சா ப்ரௌன் கலர்ல இருக்கும், இது பிளாக் கலர்ல இருக்கு. டேஸ்ட் நல்லா இருக்குப்பா, நிறைய சாப்பிட முடியாது.
சமாளிக்கிறாங்க, நம்பிடாதீங்க.
கஷ்டப்பட்டு நம்ம இப்படியே ஃபர்ஸ்ட் களி முடிச்சிட்டோம்.
நான் மூணு களியும் முடிக்க போறேன் டி, மூணு களியும் முடிக்க போறேன்.
நம்ம ஓனோன்னு இருக்கிறோம்.
அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டா?
ஒரு களி வேணாம்.
நான் கேட்பேன்.
ம் களி எப்படி செஞ்சேன்னு கேட்க போறியா?
ஆ, அப்பெல்லாம் கேட்க மாட்டேன்.
ம் ம்
ஒரு காக்கா அதோட குஞ்சு இருக்குல்ல,
ஓகே.
ஆமாம்,
அது தூக்கிட்டு அடகு கடைக்கு போச்சான்.
என்னது?
ஓகே.
ஏன்?
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. நாளை காலையில இவ தூக்கிட்டு அடகு கடைக்கு போக போறேன்.
ஓஹோ.
ஐயோ கடவுளே, என் உடம்பெல்லாம் ஏதோ சுரக்கிறது. ஐயோ, நான் எப்படி சாப்பிடுவேன்?
சாப்பிடாதீங்க.
கடைசி களி. இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளோ கட்டி எடுத்து வச்சிருக்கிறா. எல்லா கட்டியும் உள்ள தந்தேன். கட்டி சாப்பிட்டா என்னன்னு சொல்லுங்க. களி கூட Best commination எது நீங்க கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஓகே,
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. Okay tata, bye bye.
okay,
Next வீடியோல பார்க்கலாம்.